ஒரு நிகழ்வுகளை எங்களுக்கு கொடுத்ததுக்கு நாங்களே சந்தோஷப்படுறோம். ஏன் இவ்வளோ நெகிழ்ச்சியாக சொல்கிறேன்னு கேட்டால், அவங்க ஒவ்வொரு நாளும் இந்த பல்லால் அவங்க பட்ட வேதனையை வந்து எனக்கு நான் ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்கிட்டேன்ற முறையில் நான் சொல்கிறேன். ஒரு நல்ல ஹஸ்பண்டாக அவங்களுக்கு எதாவது செய்யணும், அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு நான்
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட ரொம்பவே அழகான தம்பதியர் இருக்காங்க. திருமதி விமலாம்மா, அவங்களோட கணவர் நம்ம கூட இருக்காங்க. இதாங்க இவங்க ரெண்டு பேருமே பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு இம்ப்ளான்ட் பொருத்துறதுக்காக வந்திருந்தாங்க. அம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு three D C B C T x-ray எல்லாமே எடுத்து பார்த்தப்போ அவங்களுக்கு தாடை எலும்பு ரொம்பவே வந்து கம்மியாக இருந்தது. முன்னாடி அவங்க பற்களை கட்டுறதுக்காக பிரிட்ஜு முறையில் பற்கள் கட்டியிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு மேற்கீழ் தாடையில் பற்கள் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்களும் உடனே கொடுத்துருக்கோம். இப்போ அம்மா செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்க இந்த சிகிச்சைக்கு வந்து ரொம்பவே பயந்தாங்க. அவங்க அந்த சிகிச்சையை எப்படி பண்ணிக்கிட்டாங்க, அவங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். அம்மா சொல்லுங்க.
வணக்கங்க. நான் விமலா பேசுகிறேங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது பயமாக தான் இருந்துச்சு. சரி, உள்ளே வரும்போது சரி என்னாச்சு ஏதாச்சும் ரொம்ப பயம், ரொம்ப பயமாக இருந்தது. தேட்டருக்குள்ளே போகும்போது ரொம்ப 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 பயமாக இருந்தது. ஆனால் அவங்களுடைய அணுகுமுறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வந்து வலி இல்லாமல் செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நான் வந்து இந்த யூடியூப்பில் நிறையா வந்து இந்த பெஸ்ட்டு லேசரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். டாக்டர் மேம் வந்து நிறைய தடவை வந்து எல்லா நிறையா பேஷண்ட்டுக்கு அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது நான் ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன். அதே போல் எங்கள் ஊர்லேயும் வந்து ஒருத்தர் நண்பர்கள்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார். அவர்லாம் பயம் இல்லை, எனக்கு நல்லா தான் மேம் நல்லா பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை விட நான் இங்கே வந்து பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்பவே வந்து உங்களுடைய அப்ரோச்சு, அவங்களுடைய அணுகுமுறை, ஒவ்வொருத்தருடைய அணுகுமுறையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காசு பணம்லாம் நம்ம இன்றைக்கி சம்பாதிக்கலாம், நாளைக்கு நம்ம செலவு பண்ணிடலாம்.
ஆமாம்
ஆனால் நம்ம லாங் லாங் லைஃப் நம்ம வாழ போகிறதுக்கு கடவுள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு நி நிகழ்வுகளை எங்களுக்கு கொடுத்ததுக்கு நாங்களே சந்தோஷப்படுறோம். ஏன் இவ்வளோ நெகிழ்ச்சியாக சொல்கிறேன்னு கேட்டால், அவங்க ஒவ்வொரு நாளும் இந்த பல்லால் அவங்க பட்ட வேதனையை வந்து எனக்கு நான் ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்கிட்டேன்ற முறையில் நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஒரு
ஒரு நல்ல ஹஸ்பண்டாக அவங்களுக்கு எதாவது செய்யணும், அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு நான் செஞ்சேன். ஆனால் எனக்கு எல்லாருடைய அந்த சிஸ்டர்ஸுங்க, அந்த நம்ம லேபில் உள்ளவங்க ஒவ்வொருடைய அணுகுமுறை எங்களுக்கு ரொம்ப மனப்பூர்வமாக பிடிச்சிருந்துச்சி. நான் மனசார இந்த பெஸ்ட்டு லேசரை வந்து
அவங்க நடந்துக்கிற பவ்யம், ஒரு புன்சிரிப்பு, ஒரு வரவேற்பு முறை வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி.
அதனால எனக்கு வலி இல்லாமையே இருந்தது, நல்லா இருந்தது.
இப்போ நிறைய பேர் பயப்படுறதே பார்த்தீங்கன்னா, அந்த பல்ல எடுத்தா வலி இருக்குமோன்னு பயப்படுவாங்க, இம்ப்ளான்ட் பண்ணும்போது வலி இருக்குமோன்னு பயப்படுவாங்க. உங்களுக்கு அந்த சிகிச்சை நம்ம பண்ணோம் இல்லையா, பல் எடுத்து இம்ப்ளான்ட் பண்ணோம் இல்லையா, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ அப்போது வந்து வலியெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு துளி கூட வலி கிடையாது. ஆனால் லேசாக அந்த ஊசி போடும்போது மட்டும் லேசாக வலிச்சுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து வலியே கிடையாது, நல்லா இருந்துச்சு. யா இனிமேல் பண்ண வர்றவங்க வலிக்கும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யாரும் பயப்படாதீங்க. என்னுடைய வ இதில் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், அருமையாக இருக்குது. ட்ரீட்மெண்ட் அருமையாக இருக்குது, ட்ரீ இதுவும் நல்லா இருக்குது.
ஸோ ரொம்ப நன்றிகள், ரொம்ப நன்றி. நீங்களும் வந்து அம்மா கூட சப்போர்ட்டாக வந்து எல்லா நாளுமே நீங்கள் சிகிச்சைக்கு வந்து கூட வந்தீங்க. ஸோ உங்களோட துணையால் அம்மாவும் வந்து நல்லபடியாக வந்து அவங்களும் தைரியமாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
ஆ
ஸோ ரொம்ப நன்றி.
ஆமாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
Thank you doctor.
Thank you sir. Thank you thank you நன்றி.
Thank you thank you thank you.
ம்.
Stop!